Hi friends, welcome back to rajikrishna YouTube channel. நான் உங்கள் ராஜி. இது நம்ம ஃபிஷ் டேங்க்கில் விட்டுருந்த கிஷிங் ஃபிஷ்ஷோட சிங் சிங்கிள் பீஸுங்க. இவனோட பேரு கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனால நாங்கள் இவன் இவனை நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பள்ளிப்பாளையத்தில் அமைஞ்சிருக்க அக்வா ஜோன் அப்படிங்கிற கடைக்கே எடுத்துகிட்டு போயிட்டோம். போயிட்டு அவங்கக்கிட்ட சொன்னோம். ஏ சொல்கிறதுக்கு முன்னாடி அங்கே ஒரு பெரிய ஜெய்ஜாண்டிக்காக ஒரு ஃபிஷ் இருந்தது. பார்த்துட்டு நான் போன வேலையவே நான் மறந்துட்டேன். இந்த ஃபிஷ்ஷோட பேர் வந்து ரக்கை வந்து பட்டர்ஃப்ளை மாதிரி இருக்கிறனால, இதனுடைய பாடி வந்து மில்க் ஒயிட்டுங்கிறனால இதுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா மில்க் ஒயிட் பட்டர்ஃப்ளை பொய் கார்பு. இது ஒரு சிங்கிள் பீஸே வந்து த்ரீ தௌசண்ட் ருபீஸ் வருது அப்படின்னு சொன்னாப்ல. அடடா, நான் வந்த வேலை இதுதான்ப்பா, அவனுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அவனை கொஞ்சம் க்ளீ க்ளீன் பண்ணி கொடுங்க, க்யூர் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட வந்து நாங்கள் கொண்டு போனால் அந்த கிஸ்ஸிங் ஃபிஷ்ஷை கொடுத்துட்டு, அடடா இது நல்லா இருக்கே மம்மி அப்படின்னு பாப்பா கூப்பிட்டா. என்னடான்னு போய் பார்த்தா டால்ஃபின் வாய் மாதிரியே ஒரு ஃபிஷ்ஷுங்க. இதனுடைய பேரும் வந்து டால்ஃபின் ஃபிஷ்ஷாம்மா. இதில் ஒரு ஹைலைட் என்னென்னா, இதனுடைய மேல் ஃபிஷ்ஷுக்கு வந்து ஏஜ் ஆக ஆக இதனுடைய தலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கொண்டை மாதிரி வரும். ஃபேஸ் வந்து டால்ஃபின் ஃபிஷ் மாதிரியே மாறிடும் அப்படின்னு சொல்லி சொன்னாப்ல. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா கச்ச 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 கச்சன்னு ரொம்ப அழகான ஒரு மீன் பார்த்தோம்.
கண்ணாடி மறைக்குது.
இதுங்க இந்த கண்ணாடி
என்ன
அந்த ஒயிட்டாக இருக்குல்ல, அதுதான் சாண்டா கிளாஸ்.
ஏசியெல்லாம் எடுத்துட்டுங்க.
ஆமா, ஒண்ணே ஒண்ணுதானே
இவ்வளோ நாள் அவன்
ஐயா, இது எங்க வாங்குனீங்க?
அழகா.
ஈரோட்டில் வாங்கினேன்.
அப்பா இங்கதான்.
இவ்வளோ நாளாக எனக்கு வாங்கி வைக்கணுங்கிற ஒரு ஆசை இல்லை. வாங்கி வச்சேன்.
இது வந்து கிங்காங் கிங்காங் பேரட் ஃபிஷ்ஷா?
கழட்டி கிளீன் பண்ணி போட்டால் அதில் தண்ணி இறைக்க மாட்டேங்குது.
ஆ, கொஞ்சம் care.
அதுதான் எனக்கு என்னன்னு தெரியல.
அம்மா வாய பாருங்கம்மா.
ஏதோ தீனி போடுவோம்னு நினச்சிச்சு இருக்குது. ஆமாம், செமையாக இருக்குது சந்தோஷ்.
வேணா.
இந்த ஃபிஷ்ஷோட ஹைலைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கும் வந்து ஏஜ் ஏற ஏற இவங்களோட இந்த ரெட்டிஷ் கலர் வந்து இன்னும் ஜாஸ்தியாகி ரொம்ப அழகாக இருக்கும்னு சொல்லி சொன்னாங்க. இதை தான் இப்போ வந்து நம்ம டேங்க்கில் செட் பண்ணுறதுக்கு என்னோடய ஹஸ்பண்ட் பேசிகிட்டு இருக்காரு. உங்களுக்கு இந்த ஃபிஷ் இந்த ஃபிஷ் வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ஃபிஷ் காட்டினாப்லிங்க, பயங்கர டேஞ்சரான ஒரு ஃபிஷ்ஷுங்க. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நேம் தான் நான் கேட்காம வந்துட்டேன். இந்த ஃபிஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப குட்டியாக இருக்குது. பட் என்னென்னா இதனுடைய முள் வந்து வாய்க்குள்ளேருந்து வெளியவே வருதுங்க. இப்போ பாருங்களேன், அவன் கையில் பிடிச்சி காட்டுறான். அந்த முள் வந்து பாருங்கள் எப்படி வெளியே வந்திருக்குன்னு பாருங்கள். சைடில் எந்த சைடு பிடிக்கிறோமோ அந்த சைடில் முள் வெளியே வந்துருமாமா. அப்பா எனக்குன்னா பயம்னா பயம். அப்புறம் நானும் பாப்பாவும் இந்த மீன் வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோம். ரொம்ப சாஃப்டாக இருந்தால் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த கிங்காங் பேரட் ஃபிஷ் தான் வந்து சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவன் பிளான்டட் ஃபிஷ் டேங்க் போடுறதுல பயங்கர கில்லாடிங்க. கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நிறையா ஸ்கூல் காலேஜஸ்க்கு எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுத்துருக்காப்புல. இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.